ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். ஒரு நாள் முல்லா ஒரு காட்டு வழியா வெளியூருக்கு போயிட்டு இருந்தார். வழியில ஒரு முரடன் கிட்ட அவர் சிக்கி கொண்டுட்டார். அந்த முரடன் முல்லாவை பற்றியும் அவருக்கு இருக்கும் புகழை பற்றியும் நல்லாவே தெரியும். அவரை அவமானப்படுத்த எண்ணி முரடன் தன் கைவாளை உருவி கொண்டு, முல்லா அவர்களே, உம்மை பெரிய மேதாவி என்றும் எவ்வளவு பெரிய ஆபத்து ஏற்பட்டாலும் உம்முடைய அறிவினாலேயே தப்பி பிழைப்பீர் அப்படின்னு பேசிக்கிறாங்களே, உண்மைதானான்னு கேட்டான். மக்களுக்கு பொய் பேச தெரியாது, அவங்க உண்மையை தான் பேசுறாங்கன்னு சொன்னாரு முல்லா. அப்படியானால் அந்த அறிவு சாதுரியத்தை நிரூபித்து காண்பியும் பார்க்கலாம். இதோ இந்த உடை வாளால் உமது கழுத்தை வெட்ட போறேன், உம்மால தப்பி பிழைக்க முடியுமான்னு முரடன் கேட்டான். உம்முடைய கைவாளுக்கு தப்பி பிழைக்க முடியும் என்று எனக்கு தோன்றல அப்படின்னு சொல்லி முல்லா திடீர்னு வானத்தை பார்த்து விட்டு மகிழ்ச்சியோட சிரிச்சார். என்ன சிரிக்கிறீங்கன்னு கேட்டான் முரடன். அன்பரே, உமது கைவாள் எனது தலையை துண்டிக்கும் முன்பு அதோ வானத்திலே கண்களை பறிக்கும் அழகுடன் சிறகுகளை அசைத்து பறக்கும் அந்த வினோதமான தங்க பறவையை ஆசை தீர பார்த்து விடுறேன். அதுக்கு பிறகு நீர் எனது தலையை வெட்டிக்கலாம்னு சொன்னாரு முல்லா. தங்க பறவையா வானத்துல பறக்குது அப்படின்னு முரடன் வியப்போட ஆகாயத்தை அண்ணாந்து பார்த்தான். முல்லா குபீரனை பாய்ந்து முரடன் கையில் இருந்த வாளை தட்டி பறித்துட்டார். நண்பனே, உம்முடைய உயிர் என் கையில் இருக்கிறது. நான் நினைத்தால் உமது தலையை வெட்டி வீழ்த்த முடியும்னு சொன்னார் முல்லா. முல்லா அவர்களே, நீர் வெற்றி பெற்று விட்டீர், என்னை மன்னிக்கணும் என்று முரடன் தாழ்ந்து அவரை வணங்கினான். அன்பனே, கடவுள் சித்தமில்லாமல் எந்த உயிரையும் யாரும் அழித்துவிட முடியாது அப்படிங்கிறத உணர்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி வாளை முரடன் கிட்ட கொடுத்துட்டு முல்லா தன் வழியா நடந்து போனார். ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.